ஜால்மண்ணே அலறுதடா பாரடா.
யாழ் மண்ணே அலறுதடா பாடடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி பாடடா.
இந்த தேனிசை செல்லப்பா இப்ப தற்காலத்துல வந்து விட்ட இந்த பாடல், இதுக்கு முற்பட்ட காலங்களில் வந்து எத்தனையோ பாடல்களை வந்து எங்களுக்கு ஞாபகப்படுத்த, அதே மாதிரி இந்த சம்பவம் தொடர்பாக அவர் இப்படிப்பட்ட பாடல் ஒன்றை உருவாக்குவார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவில்லை.
குறிப்பா
அது ஒரு சில பேருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். அந்த பாடல் எதிர்மறையான விமர்சனங்களை தாண்டி அதிகமான விமர்சனங்கள் அவருக்குரிய ஆதரவு எங்களுக்கு என்றுமே இருந்து கொண்டிருக்கும்.
எதிர்
அவர் இருக்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருப்போம் என்று மக்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
நீங்க ஒருபோதும் கலங்க.
அந்த நேரத்தில் இந்த பாடல் வந்து ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு அதிகாலையில் ஒழும்பினேன். ஒழும்பின உடனே வந்து ஒரு பாடல் ஒன்று யூடியூப்பில் வந்துச்சு. அர்ஜுனாண்ட ஃபோட்டோ எல்லாம் போட்டிருந்துச்சு. சரி ஓகே என்று தட்டி பார்த்தா உண்மையாகவே அந்த பாடல் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அது எப்படிப்பட்ட பாடல்னு சொன்னால், முந்தைய ஒரு காலத்தில் கேட்டு நாங்கள் மைசிலித்த பாடல் மாதிரியே இருக்கக்கூடியது வந்து இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த பாடலை வந்து பாடியவர் வந்து எங்களுடைய தேனிசை செல்லப்பா அவர்களும் மற்றது வந்து பாவேந்தன் இளங்கோவன் அவர்களும் வந்து சிறந்த முறையில் பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரியே இதுக்குரிய இசை இளங்கோ செல்லப்பா வந்து இதுக்கு இசையமைத்திருக்கிறார். பாடல் வரிகள் வந்து வன்னி மைந்தன் அவர் தான் வந்து இதுக்குரிய பாடல் வரிகளை சிறப்பாக எழுதியிருக்கிறார். உண்மையாகவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உணர்வுகள் சிலிக்கிற சிலிர்க்கிற வகையில இருக்கு. அந்த ஜால்மண்ணே அலறுதடா பாரடா என்ற மாதிரி அந்த பாடல் தொடங்குது. உண்மையாகவே அந்த தொடங்குற வரியும் முதல் அந்த செல்லப்பாவுடைய குரலும் வந்து அனைவரையும் கட்டி போடுற விதமாகவே அந்த சாங் இருக்கு.
யாழ் மண்ணே அலறுதடா பாடடா, அந்த யாழவனை எண்ணி எண்ணி பாடடா. வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் அர்ஜுனா காணடா.
தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்ட.
தயாரிப்பு வந்து எதிரி இணையம் என்று சொல்லி இந்த இணையம் தான் வந்து இதை தயாரிச்சிருக்கு. உண்மையாகவே வந்து அர்ஜுனா தான் எங்களுக்கு தேவை. ஊழலை ஒழிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற ஒரே ஒரு சக்தி அர்ஜுனா. அர்ஜுனாவை நாங்கள் விடமாட்டோம். தற்காலத்தில் வந்து அர்ஜுனா மிகப்பெரிய ஒரு ஹீரோவா எல்லாருக்கும் மத்தியில் விளம்பாரார் என்பதை இந்த பாடலில் வந்து தெளிவாக உறுதி செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த இசை வந்து தற்காலத்து நவீன இசை மாதிரி பேசுகள் துள்ளல் இசை அந்த மாதிரி இல்லாமல் வந்து குறிப்பிட்ட கால இப்போ இன்றைக்கு ஒரு இருபது வருடங்கள் முப்பது வருடங்களுக்கு முன்ன இடைக்காலங்களில் வந்து நாங்கள் கேட்டு ரசித்த பாடல் மாதிரி அதுக்குரிய இசையமைப்புகள் இருக்கிற வந்து ஒரு தனித்துவமாக இருக்குது. இப்போ வேறு பாடல்கள் எல்லாமே நவீன இசைகளில் வந்து ஓகன் கிட்டார் பேஸ் அது எல்லாம் வந்து வந்து கொண்டிருந்தாலும் வந்து இப்படியான பாடல்கள் ஒரு சில வரைக்கும் இந்த காலத்தில் இப்படியான பாடல்கள் வந்து அதாவது இந்த தேனிசை செல்லப்பா இப்போ தற்காலத்தில் வந்து விட்ட இந்த பாடல் இதுக்கு முற்பட்ட காலங்களில் வந்து எத்தனையோ பாடல்களை வந்து எங்களுக்கு ஞாபகப்படுத்து. அதே மாதிரியே வந்து அவருடைய குரல் உண்மையாகவே வந்து வேற லெவலில் இருக்கு. என்ன சொல்றது, அந்த கணீர் என்ற ஒரு குரல் வந்து எல்லாரையும் வந்து கட்டி போட்டிருக்கு. அதுக்கு அங்கால வந்து இதுக்குரிய வரிகள் வரிகளை பற்றி சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு வரிகளும் வந்து தமிழ் உணர்வோடு பின்னி பிணைந்த மாதிரியே வந்து அனைத்து வரிகளும் வந்து இதுல உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
எங்களது தமிழ் வீரம் எடுத்து சொன்னவன், எழுந்துவிட தமிழருக்கு வீரம் தந்தவன், நஞ்சு கட்டிய வேங்கையருக்கு நெஞ்சு தந்தவன், நம்ம நாட்டு அரசியலை நார் உரித்தவன், மருத்துவத்தின் கடவுளாய் மாறி நின்றவன், மக்களது நெஞ்சங்களில் ஏறி நின்றவன். இவன் போல் துணிந்து விட்டால் இன்று போதுண்டா, இமயம் கூட தகரும் எழுந்து வாடா.
சிந்தை செய் தமிழா, சிகரம் வை தமிழா.
இசை செல்லப்பா பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக அவர் இப்படிப்பட்ட பாடல் ஒன்றை உருவாக்குவார் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்கவில்லை. அது ஒரு சில பேருக்கு அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கலாம். அந்த பாடல் வெளியான உடனே வந்து எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அதை ஷேர் பண்ணிட்டு, அண்ணா வணக்கம், மிகவும் நன்றி, நீங்கள் தமிழ் தேசம் தொடர்பாக வைத்துள்ள அன்பு அக்கறையை தமிழ் மக்கள் மீது கொண்ட நேசம் எல்லாமே வந்து உங்களோட பாடல் மூலம் தெரியுது, உங்களோட வரிகள் மூலம் தெரியுது, மிகவும் நன்றி அண்ணா, கூடிய சீக்கிரம் நாங்கள் ஒரு நாள் சந்திப்போம், அதுவரை அன்புடன் தம்பி என்று சொல்லி அவர் அந்த பாடலை பாடியவர்களுக்கும் அந்த பாடலை உருவாக்கியவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை டாக்டர் அர்ஜுனா அவர்கள் தெரிவித்த வந்து நீங்கள் வந்து அவருடைய முகநூலில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆயிரம் இருக்கட்டும், டாக்டர் அர்ஜுனா சம்பந்தமான நேர் எதிரான கருத்துக்கள் வலைத்தளங்களில் அதிகளவான பகிர்ந்து கொண்டே வருகின்றனர். இப்போ எதிர்மறையான எதிர்மறையான விமர்சனங்களை தாண்டி அதிகளவான விமர்சனங்கள் அவருக்குரிய ஆதரவு எங்களுக்கு என்றுமே இருந்து கொண்டிருக்கும். அவர் இருக்கின்ற முடிவுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருப்போம். குறிப்பாக வந்து நீங்கள் வந்து அரசியல் சம்பந்தமான ஒரு முடிவெடுத்தாலும் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண தயார். மருத்துவ சம்பந்தமான குறைகளை தீர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் வந்து அதுக்கு நாங்கள் பின்னுக்கு நிற்போம். அர்ஜுனா, நீங்கள் ஒருபோதும் கலங்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருப்போம் என்று மக்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த பாடல் வந்து எங்களை எங்களுக்கு அர்ச்சுனா மீது கொண்ட அன்பு இன்னும் குறையவில்லை, நாங்கள் அர்ச்சுனாக்காக இருக்கின்றோம், அர்ச்சுனா எங்களுக்கு தேவை, ஊழல்களை ஒழிக்கணும், மருத்துவத்துறையில் இந்த மாஃபியாவை இல்லாமல் செய்யணும், தமிழ் மக்கள் மீண்டும் ஒன்றிணையணும் என்று சொன்னால் அர்ச்சுனா தேவை என்ற விதமாக இந்த பாடல் அமைந்திருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாடலை வந்து நான் வந்து ஒரு சினிமா துறை சார்ந்த ஒருவனாக வந்து இதை விமர்சிக்க இயலாது. ஏனென்று சொன்னால் அதற்குரிய பாடல் இது அல்ல. ஆனால் வந்து தற்கால சூழ்நிலைக்கு வந்து இது மிகவும் ஏற்ற ஒரு பாடலாக குறிப்பிட்ட பாடல் வந்து இருப்பது வந்து உண்மையாகவே வந்து போற்றத்தக்கதாக இருக்குது. அதே மாதிரியே வந்து இப்போ ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னந்தான் வந்து இந்த பாடல் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்குள்ளேயே வந்து எத்தனையோ ஆயிரம் பேர் வந்து இதை பார்த்திருப்பதும் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமாக நான் இதில் பார்க்குறேன். ஏன்னா இந்த பாடல் வந்து இதை தாண்டி பெரிய ஒரு வைரல் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இவர் சம்பந்தமாக இவர் இந்த பிரச்சனைக்கு பிறகு அர்ச்சுனா சம்பந்தமான வீடியோக்களை வந்து ஊடகங்களிலிருந்து அதை தரவிறக்கம் செய்து அதில் சில வீடியோக்களை வந்து அதில் ஆட் பண்ணி இந்த பாடலையும் பாடி அதுக்கும் இந்த வீடியோவை மிக்ஸ் பண்ணி அதுக்கு அங்கால வந்து முக்காவாசி வந்து ஒரு ஒரு பிரதேச ஒரு காரில் வந்து பயணம் செய்கிற விதமாகவே வந்து இந்த பாடல் அமைந்திருக்கு. இதுகளை தாண்டி நாங்கள் குறிப்பிட வேண்டியது வந்து இந்த பாடல் வந்து எத்தனையோ பேரால இப்போ ஷேர் பண்ணப்பட்டது. அதே மாதிரியே வந்து உங்களை மாதிரியே நானும் ஆவலாக இருக்கிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான பிரச்சனைகள் எவ்வாறு முடிவுக்கு வரப்போகின்றது, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா முன்வைத்த குற்றச்சாட்டுகளை வந்து அரசாங்கம் வந்து இல்லை, அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் தவறான என்று சொல்லி அவருக்கு எதிராக வந்து ஆதாரங்களை காட்டி அவர் பிழையானவர் என்பதை முன்வைப்பாங்களா, அல்லது வந்து அவர் சொன்ன மாதிரி அவர் சொல்ற எனக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரங்களையும் உங்களால் திரட்ட முடியாது, ஏனென்றால் உங்களிடம் ஆதாரம் இல்லை, ஆனால் நான் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து என்னிடம் ஆதாரம் இருக்கின்றது, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்கின்றது, அதையெல்லாம் நான் சில பொது வழித்தலங்களில் வந்து நான் வெளியிட விரும்பல, உரிய இடத்துல நான் காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே அவர் குற்றஞ்சாட்டிய வைத்தியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு இடமாற்றம் செய்வார்களா? அதுவும் வந்து சொல்லி இந்த நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னும் வார புதன்கிழமைக்குள்ள வந்து இதுக்கு முடிவு கிடைக்காட்டி தான் மக்கள் போராட்டம் ஒன்று நல்லூரில் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த போராட்டம் நடப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறதா அல்லது இல்லையா என்பது வந்து ஆவலா எனக்கும் இருக்குது. காத்திருப்போம். காத்திருக்கிற காத்திருக்க தான் வந்து என்ன ஒரு முடிவு என்று சொல்லி அனைவருக்குமே ஒரு காத்திரமான ஒரு முடிவு தெரியும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் விஷயத்தை நான் பார்க்கும்போது குறிப்பாக எனக்கு என்ன தோணுன்னு சொன்னால், கல் இருக்குல்ல, கல் ஒரு பெரிய கல் வந்து சும்மா ஒரு இருக்கும், அதை யாருமே கண்டிக்காம கொல்லாம பேசாமலே இருப்பாங்க. ஓ யாரோ ஒருத்தன் வந்து அந்த கல்லை வந்து தேவையில்லாம நோண்டி நோண்டி அடிச்சு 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 அதை ஒரு ஒரு சிலையா ஒரு தெய்வத்தன்மையுடைய சிலையா மாத்திடுவாங்க. அதை மாதிரி தான் இருக்கு. சும்மா அந்த மனுஷனை விட்டிருந்தாலே இது இந்த பிரச்சனை எவ்வளோத்துக்கு போயிருக்கா, நீங்க நோண்டி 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 இப்ப டாக்டர் அர்ஜுனா வந்து இதுக்கு சரியான ஒரு முடிவு கிடைத்தே ஆக வேணும், நான் பிரமாட்டேன்ற அளவுக்கு வந்துட்டார். அப்ப நீங்கள் செஞ்சது ஒரு விதத்துல நல்ல விஷயம் தான். நீங்க அவரை தொடர்ந்து அடிக்க வலிக்கிட்டாதான் வந்து இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக மாறும்ன்றதை வந்து நாங்க எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த பாடல்ல வந்து நான் உங்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த பாடல் லிங்கை வந்து இணைச்சிருக்கிறேன், போய் பாருங்கோ. உண்மையாகவே கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.